S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்தே போட்டியிடும், சுமந்திரன் தெரிவிப்பு. கம்பகாவில் துப்பாக்கிச் சூடு, இருவர் காயம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் விடுத்துள்ள அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பார்வை குறைபாடுள்ள பெண் ஒன்றியத்தின் மகளிர் தின கொண்டாட்டங்கள். பார்வை குறைபாடு உள்ளிட்ட இயலாமையுடைய பெண்கள் உயிர் வாழ்வதற்காக மேற்கொள்ளும் போராட்டத்திற்கு பாராளுமன்றம் உறுதுணையாக இருக்கும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடும் நோக்கில் பாராளுமன்றத்தில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இலங்கை பார்வை குறைபாடுள்ள மக்கள் சங்கத்தின் பார்வை குறைபாடுள்ள பெண் ஒன்றியத்தின் கொடி தினத்தை ஆரம்பிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு கூறினார். இந்த நிகழ்வில் பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வி சாலி, குழுக்களின் பிரதி தவிசாளர் ஹேமாலி வீரசேகர உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், பார்வை குறைபாடு உட்பட இயலாமையுடைய பெண்கள் தமது தொழில்களை பாதுகாப்பதற்கும் அவர்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கும் நாளாந்தம் போராடி கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார். சமூகம் இயலாமைக்கு தள்ளப்பட்டிருப்பதால் இவ்வாறான பெண்களுக்கு போராட வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் இந்த நிலையை சரியாக அடையாளம் கண்டு இதற்காக நடவடிக்கை எடுக்க பாராளுமன்றம் தலையீடு செய்யும் என்றும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் இலங்கை பார்வை குறைபாடுள்ள சங்கத்தின் பார்வை குறைபாடுள்ள பெண் ஒன்றியத்தின் உறுப்பினர்களினால் பிரதமர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள கொடி அணிவிக்கப்பட்டது. பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியம் மற்றும் பாராளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வில் பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியத்தின் தலைவர் அமைச்சர் சரோஜா போல்ராஜ், பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த சில்வா, பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியத்தின் உறுப்பினர்கள், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோக ரோகணதீர, உதவி செயலாளர் நாயகம் கன்சா அபேரட்ன, சட்டவாக்க திணைக்கள பணிப்பாளரும் தொடர்பாடல் திணைக்கள பதில் பணிப்பாளருமான எஸ் ஜெயலத் பெரேரா, இலங்கை பார்வை குறைபாடுள்ள மக்கள் சங்கத்தின் தலைவர் எச் ஜே நெம்லி, பார்வை குறைபாடுள்ள பெண் ஒன்றியத்தின் தலைவர் சாரிகா ராஜபக்ச உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கை தமிழரசுக் கட்சி தனித்தே போட்டியிடும், எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சி இம்முறை தனித்தே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் எனவும் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிலையில் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வாரத்திற்குள் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் விடுத்துள்ள அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்யும் சகல வேட்பாளர்களும் தங்களது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான அறிக்கைகளையும் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் போது அதில் இருபத்தஞ்சு சதவீதமானோர் பெண் வேட்பாளராக இருக்க வேண்டும் என்ற சட்டம் அமல்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும் தங்களது வேட்பாளர்கள் பட்டியலில் வட்டாரத்தில் பத்து சதவீதமானோரை பெண்களை பெண்களாகவும் மேலதிக பட்டியலில் ஐம்பது சதவீதம் பெண்களையும் உள்ளடக்கி இருத்தல் வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வேட்புமனுவில் இருபத்தி ஐந்து சதவீதம் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதுடன் அவர்கள் பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்டவராகவும் இருக்க வேண்டும் எனவும் கோரியுள்ளார். வேட்புமனு தயாரிப்பின் போது அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் மிகுந்த அவதானத்தை செலுத்த வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார். அதே நேரம் புதிய கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு சட்டத்துக்கு அமைய சகல வேட்பாளர்களும் தங்களது வேட்பு மனுக்களுடன் சொத்துக்கள், பொறுப்புகள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். திறைசேரி உண்டியல்கள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் அறிவித்தல். ஒரு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் பதினோராம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றொரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி ரெண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எண்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
கம்பகா துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயம். கம்பகா அக்கரவிட்ட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் துப்பாக்கிச் சூடு நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மோட்டார் சைக்கிள் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடையில் இருந்த இருவரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனந்தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் சிகிச்சைகளுக்காக கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் கடுகஸ்தர மற்றும் ஜக்ல பகுதியைச் சேர்ந்த முப்பது மற்றும் முப்பத்தி நான்கு வயதானவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கம்பகா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.